Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஒரு motivational story தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலுக்கு வாரதாக இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இதில் வந்து நான் என்ன பண்ணேன்னு சொல்லி, நான் வந்து இந்த காலத்தில் வந்து ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேரும் தான் சம்பாதிச்சாதான் வந்து குடும்பத்தை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும். பழைய காலத்தில் வந்து ஆண்களுடைய வருமானத்தை நம்பி வந்து மட்டுமே இருந்தாங்க. ஆனால் வந்து இந்த காலம் அப்படி கிடையாது. விலைவாசி அதிகம், அதுக்கு தக்கன வந்து நவீன உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால வந்து நம்ம வந்து நம்ம விரும்பினதை வந்து வாழ ஆசைப்பட்டு வாங்கியதுக்கு எல்லாமே வந்து ரெண்டு கணவனும் மனைவியும் சம்பாதிச்சாதான் வந்து இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து நல்லா இருக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நான் உங்ககிட்ட ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பெண்களும் வந்து என்னன்னா வந்து சாதிக்க பிறந்தவர்கள் தான். ஆண்களுக்கு இணையானவர்கள் தான் பெண்கள். ஆண்கள் தான் சாதிக்க முடியும் என்பதில் பெண்களும் சாதிக்கலாம். பழைய காலத்தில் ஆண்கள் தான் சாதிப்பாங்கன்னு இருந்த நிலை மாறி இப்போது வந்து பெண்களும் சாதிப்பாங்க. எல்லா துறையிலும் பெண்கள் சாதிக்க முடியும்னு சொல்லிச்சு பெண்கள் வந்து காலடி எடுத்து வச்சிருக்கு. இந்த உலகத்துல வந்து நம்ம வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஏதாவது ஒரு நம்மளால முடிஞ்ச தொழில் நம்ம பண்ணாதான் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எந்த தேவைக்குமே வந்து கணவனுடைய கையை எதிர்பார்க்காம நம்ம வந்து சம்பாதிச்சா நம்மளோட தேவைக்கு வந்து நம்ம வேலை செய்த ரூபாயை வந்து வாங்கலாம், வச்சு ஏதாவது வாங்கலாம். அப்படி எல்லாமே வந்து நம் யாரோட கையும் வந்து நம்ம எதிர்பார்க்காம நம்ம சம்பாதிக்க இந்த நம்ம ஏதாவது வாங்கணும்னா நம்ம சம்பாதிச்சா வந்து நம்ம வந்து யாருடைய கையும் எதிர்பார்க்கண்டாம். அதுக்குன்னு சொல்லிட்டு கணவன்மார்கள் வந்து ரூபா தராமல் இருக்க மாட்டாங்கல்ல, தருவாங்க. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம வந்து வேலை பார்க்கும்போது அவங்களுடைய வந்து கஷ்டத்தில் நம்ம வந்து கொஞ்சம் பங்கெடுக்கிறது போல் அவங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் இதில் என்கிட்ட கமெண்டில் கேட்கல, நீங்கள் வந்து இப்படி சொல்லுறீங்க, ஆனால் வந்து என்னுடைய கணவர் வந்து வேலைக்கு விட மாட்டாங்கன்னு. ஆனால் வந்து சிலவங்களுக்கு பிடிக்காது. அதை வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. பிடிக்காம இருந்தாலும் நம்ம வந்து நானும் வேலை செய்தால் தான் நம்ம குடும்பம் இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரேன்னு சொல்லி நம்ம வந்து கொஞ்சம் அவங்கள வந்து மோட்டிவ் பண்ணணும். அப்படி மோட்டிவ் பண்ணாலும் வந்து சிலவங்க வந்து மாறக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்க மாட்டாங்க. அவங்கள வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிப்பட்டவங்க வந்து உங்களால் வீட்டில் இருந்து என்ன தொழில் பண்ண முடியுமோ அந்த தொழிலை நீங்கள் வந்து பண்ணுங்க. பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு வருமானம் உங்கள் மூலம் கிடைக்குமான்னு அப்படி பாருங்கள். இல்லை அது தவிர வந்து நம்ம வந்து வேறு வந்து உங்கள் கணவன்மார்கள் வேலைக்கு விடுவாங்க, அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழிலில் வந்து நீங்கள் செய்தால் வந்து நம்ம நல்லா தான் இருக்கலாம். சிலவங்களுக்கு வந்து கணவன்மார்களுக்கு விருப்பமாக இருக்கும். அந்த குழந்தைகளை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குன்னா அவங்களால யாருமே இருக்க மாட்டாங்க குழந்தைகளை பார்க்க. நம்ம தான் கண்டிப்பாக அந்த மனைவிமார்கள் தான் வந்து அந்த குழந்தைய பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துன்னா வந்து அவங்களால வந்து எதுவுமே பண்ணாது. அவங்களும் வந்து இப்போ வந்து சிலவங்க வந்து கொஞ்சம் படிச்சிருப்பாங்க, நீங்கள் அதுக்கு தக்கன வேலையை தேர்ந்தெடுத்து வீட்டில் இருந்து செய்யுங்க. பின்ன சிலவங்க வந்து நிறைய படிச்சிருப்பாங்க, அவங்க வந்து அதுக்கு உங்கள் படிப்பு தக்கன வந்து ஜாப்பு வீட்டிலேருந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து வேலை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாறி வர இந்த உலகத்தில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரோட வந்து வருமானமும் வந்தால் தான் வந்து நம்ம லைஃப் வந்து நல்லா போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா போகும். சிலவங்க வந்து பரம்பரை வசதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓரளவு நிலையில் உள்ளவங்க அல்லது வந்து தாழ்த்தப்பட்ட இது நிலையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ரெண்டு பேரை வந்து இந்த சம்பாதிச்சானா வந்து நம்மளுடைய குடும்பத்தை வந்து ரன் பண்ணி கொண்டு போக முடியும். நம்ம காலை தான் வந்து நம்ம தான் கஷ்டப்பட்டோம். அந்த சுச்சுவேஷனை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்காம இனி உள்ள காலத்துலலாம் பிள்ளைங்க எப்படி வளருவாங்கன்னு தெரியாது. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் உள்ள காலத்தில் வந்து இப்போ வந்து கணிப்பொறி உலகத்தில் வந்து நம்ம வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால வந்து அந்த பிள்ளைங்களுக்கு தேவைகள், நம்மளுடைய குழந்தைகளுக்கு தேவைகளும் அதிகமாக இருக்கும். அந்த தேவைகளை நிறைவேற்றணும்னா வந்து ஒருவருடைய வருமானத்தால் வந்து நம்மளுடைய அந்த குழந்தைகளோட தேவையை நிறைவேற்ற முடியாது. வசதியானவங்க நிறைவேற்றல, ஒரு நார்மல் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து ஒருவர் வந்து அந்த வருமானத்தை வந்து நிறைவேற்ற முடியாது அந்த பிள்ளைகளோட தேவைகளை. அதனால வந்து நம்மளும் அவங்களுடைய இதில் வந்து கொஞ்சம் பங்கு போட்டால் வந்து நம்ம வந்து நம்மளுடைய பிள்ளைங்களை வந்து மற்ற பிள்ளைங்களை போல் வந்து எந்த குறை இல்லாமல் அவங்களுக்கு வந்து எதுக்குமே ஆசைப்பட்டு கிடைக்காதது போல் வந்து நம்மளோட சுச்சுவேஷன் வந்து வராது. எதுக்குமே ஆசைப்பட்டோன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இது நல்லதுக்குன்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கணும். நம்ம வந்து ஒரு அவங்க வந்து தேவைக்கு அதிகமாக வந்து இது அவங்கள வாழ்க்கையை வந்து கெடுக்கக்கூடியது அப்படி ஆசைப்பட்டவங்க வந்து நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. பிள்ளைங்க வந்து ஒரு நல்ல இதுக்கு கேட்காங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்கணும். அது வந்து உண்மைதான். இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணேன். சும்மா தான் ஒரு வீடியோஸ் உங்களுக்கு போடலான்னு போட்டேன். ஏன்னா வந்து நம்ம ரெண்டு பேருமே சம்பாதிச்சாதான் வந்து இந்த உலகத்தில் வந்து நம்ம வந்து எல்லா மற்றவரை போல் நம்மளை வந்து ஒரு நல்ல சுச்சுவேஷனில் இருக்கும் பொசிஷனில் இருக்க முடியும். அப்புறம் வந்து நான் வந்து என்னுடைய சேனலை வந்து நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் அப்புறம் வந்துட்டே இருக்குது. சப்போர்ட் தந்துட்டே இருக்கிறீங்க. இன்னும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அப்புறம் வந்து நான் வந்து இப்போ கொஞ்சம் 1 வீக்காக வந்து சிறுகதை போடலை, இனி ரெகுலராக போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அப்புறம் எப்படி ஒர்க் இருந்தனால வந்து போட முடியலை, கண்டிப்பாக போடு. சமையல் வீடியோஸும் வந்து நான் வந்து போட்டுகிட்டே தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைக்கல, நீங்கள் இப்படி யூடியூப்பில் சொல்லி தந்துச்சு வந்து நீங்கள் உங்களுக்கு வேலைக்கு போகலாமே, எதுக்கு யூடியூப்பில் இப்படி நீங்கள் சொல்லி வீடியோ போடுதீங்க எங்ககிட்ட இப்படி மோட்டிவ் பண்ணிட்டு நினைக்கலாம். நான் வந்து அதை நான் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணிவிட்டு, குட்டி பசங்க இருக்கனால ஜாப்புக்கு போக முடியாது. என்னால் போக முடிஞ்ச சுச்சுவேஷனை நான் வந்து கண்டிப்பாக என்னுடைய படிப்புக்கு தக்கன ஏற்ற வேலைக்கு கண்டிப்பாக போவேன். நான் அப்படி போகாமல் இருந்தால் நான் வந்து அப்படி கஷ்டப்பட்டு படித்ததுக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது. கண்டிப்பாக போவேன். ஆனால் வந்து இப்போ என்னால் போக முடியாது. அதனால வந்து இதை வந்து யூடியூப்பை ரன் பண்ணி நான் அதை வந்து நான் இப்போ வந்து நடத்திட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நீங்கள் வந்து நான் வந்து நம்ம வீட்டிலே இருந்து வெளியே இப்போ படிச்சிருப்போம். நம்ம வந்து நம்ம படித்த படிப்பு தக்கன வெளியே போய் தான் வேலை பார்க்கணும்னு அந்த அவசியமும் கிடையாது. நம்ம வீட்டில் இருந்து நம்மளால் முடிஞ்ச இப்போ வந்து படித்து ஒரு டிகிரி அப்படியெல்லாம் முடித்தவங்க வந்து நல்ல ஒரு டியூஷன் சென்டர் வீட்டில் வச்சலாம், வச்சு நடத்தலாம். இப்போ கம்ப்யூட்டர் படித்தவங்க வந்து என்ன பண்ணலான்னா வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த இது ஒரு ப்ரௌசிங் சென்டர் வந்து தொடங்கி அதுக்கு தக்க நம்ம வந்து எக்ஸாம் அப்ளை பண்ண எவ்வளோ பேர் வருவாங்க. டைப்ரைட்டிங்கெல்லாம் தெரிஞ்சிருந்தா வீட்டிலே ஒரு நெட்டு சென்டர் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ரூபா முதலீடு நம்ம போடணும். அப்படி நம்ம வந்து பண்ணலாம். அப்புறம் வந்து இப்போ வந்து ஹிந்தி படிச்சிருப்பீங்க. ஹிந்தி படித்த வீட்டில் இருந்து நீங்கள் வீட்டில் அப்ரூவல் வாங்கி வீட்டிலே ஹிந்தி சொல்லிக் கொடுக்கலாம். இப்படி வந்து நிறைய விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வாழ்க்கையில் வெளியே போய் தான் நம்ம சம்பாதிக்கணும்னு தேவையில்லை. வீட்டில் இருந்தே நம்ம வந்து படிச்சிருந்தாலும் படிக்காமல் இருந்தாலும் வீட்டில் இருந்து வேலை செய்து சம்பாதிக்க வந்து நிறைய வேலை இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணணும். நம்மளால் முடியும்னு நினைக்கணும். எதுவுமே வாழ்க்கையில் முடியாது நினச்சா முடியாது தான். எங்கே விழுந்தோமோ, நம்ம இப்போ ஒரு இடத்துல நடந்து போயிட்டே இருக்கோம், அதில் கீழே விழுந்துட்டோம், விழுந்துச்சு நம்ம வந்து ஐயோ நம்மளால் எழும்ப முடியாதுன்னு நினச்சா அதுலேயே தான் கிடப்போம். நம்மளால் எழும்ப முடியும்னு சொல்லிட்டு அந்த விழுந்த இடத்துல இருந்து எழும்புனாதான் வந்து நம்ம வந்து எழும்பி அப்புறம் வந்து நடக்க முடியும். அதே போல தான் எதுவுமே நம்மளால் முடியாதுன்னு நினைக்கக்கூடாது, முடியும்னு நினைக்கணும். முடியும்னு நினச்சி வந்து நம்ம நினச்சா வந்து நம்ம வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது போல தான் நானும் இந்த யூடியூப் வந்து எல்லாரும் சொன்னாங்க வந்து அதுக்கு நிறைய எஃபெக்ட் போடணும் அப்படி இப்படி சொல்லி இது என்ன பண்ண போகுது போதுன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நான் ஸ்டார்டிங் தொடக்கத்தில் ஒரு 1.5 வருஷம் மட்டும் சும்மா தான் போட்டு வச்சிருந்தேன். அது வரையும் நினச்சி கண்டிப்பாக இதில் வந்து நம்ம சாதிக்கணும், சாதிச்சு காட்டணும். எனக்கு வருமானம் வருது அது பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக அந்த மானிட்டைசேஷனை வந்து அச்சீவ் பண்ணணும், 4000 வாட்ச் அவர் ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு எஃபெக்ட் போட்டு நான் வீடியோஸ் போட்டேன். அதே போல் வந்து என்ன மானிட்டைசேஷன் வந்து எனக்கு ரீச் ஆகுச்சு. ஆனால் வந்து இன்கம் வந்து எனக்கு எப்போ வருது அதெல்லாம் அது அப்புறம் நான் ரீச் பண்ணிட்டேன். என்னால் முடியும்னு நினச்சி ஆனால் வந்து அதை நான் நினச்சி நடத்தி முடிச்சிட்டேன். அதே போல் வந்து இன்னும் எனக்கு எய்ம் இருக்குது. அதை வந்து நான் வந்து அந்த எய்ம் நிறைவேறும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். என்னோடய ஜாப் எனக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான் எனக்கு வந்து ஆசை. அந்த ஜாப் கண்டிப்பாக நான் வந்து அச்சீவ் பண்ணுவேன். இந்த வீடியோஸில் சொல்லியெல்லாம் கண்டிப்பாக நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டேன்னு இதே என்னோடய யூடியூப்பில் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் வந்து உங்களுடைய கோல் என்னவோ அதை நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணது வரை நீங்கள் வந்து போராடணும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம போராடும் போது நிறைய தடைகள், நிறைய அவமானங்கள், தோல்விகள், தடைகள், எதுவுமே நிறைய இழப்பு கூட வரலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில் நாம் நினச்சதை சாதிக்கணும். சாதித்து வாழ்க்கையில் முன்னேறி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் இந்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். என்னை போல் அனைத்து சகோதரிகளும் வந்து ஏதாவது ஒரு துறையில் வந்து நல்லா சாதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் வந்து எதுக்குமே சலித்தவர்கள் அல்ல. பெண்கள் வந்து எதற்கும் துணிந்து போராடக்கூடியவர்கள். அந்த திறமை வந்து எல்லா பெண்கள்கிட்டையும் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்காத மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.